بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தமிழ்நாட்டில் வந்து நாம் சர்வதேச பிறையின் அடிப்படையில் வந்து நோன்பு, பெருநாள் இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தக்கூடாது, ஊர் பிறையின் அடிப்படையில் தான் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றத பற்றி பேசும்போது நம்ம ஒரு சில ஆதாரங்களை சொல்லியிருந்தோம். அதற்கு சில பேர் மறுப்பு தெரிவித்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சில பேர் வந்து சொல்லும்போது அவங்க சொல்லக்கூடிய நம்ம 10 ஆதாரங்கள் தெரியப்படுத்திருந்தோம். நம்ம சொந்த கருத்து இல்லை, அறிஞருடைய கருத்து தான் தெரியப்படுத்தியிருந்தோம். அவங்களுடைய ஆய்வுலேருந்து எடுத்திருந்த தகவலை இல்லை, அந்த 10மே வந்து எதுவுமே வந்து சரியான ஆதாரம் கிடையாது, அது சரியான வாதம் கிடையாது அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ வெறுமனே வந்து ஒரு கருத்தை நம்ம சொல்லும்போது, ஒரு விஷயத்தை நம்ம ஆய்வாக வைக்கும் போது அதுவே சும்மா பொத்தாம் பொதுவாக வந்து சரியில்லைன்னு சொன்னால் எந்த அடிப்படையில் சரியில்லை ஒவ்வொன்றா சொல்லுங்கள், எதில் சரியில்லைன்றது தெரியப்படுத்தணும். வெறுமனே சரியில்லைன்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில் என்ன செய்யக்கூடாது, சும்மா குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஒன்று. அதில் ஒருத்தவங்க ஒரு சில பேர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், இந்த அப்துல்லா பின் அப்பாஸுடைய சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, சஹி முஸ்லீம் ஒரு அறிவிப்பு வருது பாருங்க. அப்துல்லா பின் அப்பாஸ்ன்ற சஹாபி கிட்ட குரைப்ன்ற ஒரு தாபியை வந்து சிரியாவில் பார்த்த பிறையை பற்றி சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த தகவலை பற்றி சிலர் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஹதீஸ் சஹி முஸ்லீமில் வருது, அந்த ஹதீஸில் கோளாறு இருக்குது, அது மிகப்பெரிய ஒரு பலவீனமானது, சந்தேகத்திற்குரியது என்று முன்வைக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில வாதங்களை வச்சு இந்த ஹதீஸ் வந்து ஏற்புடையதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எந்த ஹதீஸு? சஹி முஸ்லீமில் குரைபுடைய சம்பவம் வருது பாருங்க, அப்துல்லா பின் அப்பாஸுடைய சம்மந்தப்பட்ட இது, அதை வந்து அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ பார்ப்போம் அந்த ஹதீஸில் என்ன கோளாறு இருக்குது. கோளாறு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்களா, என்ன கோளாறு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று என்ன, இஸ்மாயில் இப்னு ஜாஃபர் இப்னு அபி கசீர். இந்த இஸ்மாயில் இப்னு ஜாஃபர்ன்றவங்க யாருன்னு சொன்னால், இவங்களை பற்றி இமாம் இப்னு மயின் ரஹிமவுல்லா வந்து ஃபிகா என்று சொல்லியிருந்தாலும், இன்னொரு அறிவிப்பில் சிகத்துன் மஅமூன் என்று சொல்லியிருந்தாலும், இன்னொரு அறிவிப்பில் என்ன சொல்லுது, சிகத்துன் மஅமூன் ஹலீலுல் ஹத்தா, அதாவது குறைவான தவறுகள் அவங்கள்ட்ட வரும், அதனால வந்து இந்த ஹதீஸ் வந்து ஏற்புடையதல்ல, இதில் ஒரு கோளாறு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து ரெண்டாவது ஒரு அறிவிப்பாளர் யாருன்னு சொன்னால் முஹம்மது இப்னு அபி ஹர்மலா. இவங்க யாருன்னு சொன்னால் இவங்க லையினுல் ஹதீஸு. லையினுல் ஹதீஸ்னா கிட்டத்தட்ட மக்பூலை விட தரம் கீழே, அதாவது தைஃபுல் ஹதீஸ் மாதிரி. அவங்க தைஃப், அவங்களுடைய ஹதீஸ் வந்து பலகீன மாதிரி. முத்தாபத் ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னால், ஷவாயித் ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ கொஞ்சம் பலமாகும், ஹசன்ற தரத்தில் வரும், ஹசன் கைரின்ற தரத்தில் வரும். அப்போ அப்படிப்பட்ட தரத்தில் உள்ளவங்க தான் இவங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சு அந்த ஹதீஸ்லேயே கோளாறு இருக்குது, இதைத்தான் பெரிய ஆதாரமாக காட்டுறாங்க, அது ஏற்புடையதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அந்த ஹதீஸில் கோளாறு இருக்குதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எந்த ரெண்டு அறிவிப்பாளர் பேரை சொன்னாங்களோ, யாரு?
இஸ்மாயில் பின் ஜாஃபர் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளரும் அதே மாதிரி முகமது பின் அபி ஹர்மலாவும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க இந்த ரெண்டு அறிவிப்பாளர்களும் அதாவது ஷேഖைன், அதாவது இமாம் புகாரி இமாம் முஸ்லீம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இரண்டு நபர்களுடைய அறிவிப்பாளருடைய தரத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, இமாம் புகாரியும் இமாம் முஸ்லீமும் எந்தெந்த அறிவிப்பாளர்கிட்ட அறிவிக்கிறாங்களோ இவங்க மற்றவங்களோட விட ரொம்ப டாப்ல உள்ளவங்க, மிக உயர்ந்த நிலையை பெற்றவங்க. ஆக அந்த இரண்டு சஹீஹைனுடைய அறிவிப்பாளர் தொடர் தொகுத்தவங்க இருக்காங்க பாருங்க, இமாம் புகாரி இமாம் முஸ்லீம், அவங்களுடைய அறிவிப்பாளர்ல வந்து ரெண்டு பேரும் உள்ளவங்க. ஆகவே மற்றவங்களோட மிக பலம் வாய்ந்தவங்க அப்படின்றத பார்க்குறோம். மேலும் இவங்களை பற்றி பல அறிஞர்கள் நல்ல விதமான கருத்து சொல்லியிருக்காங்க. அலி இப்னு மதீனி வந்து சிகான் இருக்கிறாங்க, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் இவங்களை பற்றி நல்ல விதமான கருத்து சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்குனா இதெல்லாம் பதிவு செய்து விட்டு ஹாஃபித் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, ஃபிகத்துன் சப்துன். ஃபிகத்துன் சப்துன்னா கொஞ்சம் ரொம்ப உயர்ந்த லெவலில் உள்ளவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இமாம் ஜஹபி ரஹிமஹுல்லாஹ் சொல்லும்போது மின் சிகாத்தில் உலமா, அதாவது மிக பலமான அறிஞர்ல உள்ளவங்க அப்படின்ற மாதிரி தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஆகவே இவங்க வந்து ஒரு பலமான அறிவிப்பாளர், புகாரி முஸ்லீமுடைய அறிவிப்பாளர்ல ஒரு வாரத்தில் உள்ள ஒரு ஆள் இவங்க. அதனால இவங்க வந்து இவங்க பலமானவங்க, இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா யஹ்யா இப்னு மயின் சொன்னாங்க பார்த்தீங்களா, இவங்களை பத்தி ரெண்டு விதமான கருத்து இருக்கு. யஹ்யா இப்னு மயின் அவங்கள பத்தி என்ன சொல்றாங்க, அப்பாஸ் தௌரின்றவங்க அறிவிக்கும் போது சொல்றாங்க, யஹ்யா இப்னு மயின் சொன்னாங்க ஃபிகத்துன்னு சொன்னாங்க அப்படின்னு. இன்னொருத்தவங்க யாரு, அவங்க யாருன்னு சொன்னா அபு ஹைசமான்னு சொல்றவங்க. அவங்க வந்து யஹ்யா இப்னு மயின் அறிவிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, ஃபிகத்துன் மஅமூனுன் கலீலுல் ஹதா, அதாவது இவங்க சதூக்குன்னு சொல்றாங்க. ஃபிகத்துன் மஅமூனுன் கலீலுல் ஹதா சதூக்குன், அதாவது ஃபிகத்துன் மஅமூன் அதாவது பலமான அறிவிப்பாளர், குறைவான கலீலுல் ஹதா குறைவான தவறு விடக்கூடியவங்க சதூக், சதூக்குன்னா அந்த நினைவாற்றல கொஞ்சம் குறைவானவங்கன்ற மாதிரி சொல்ல வராங்க. ஆக ரெண்டு விதமான கருத்து இருக்கு. யஹ்யா இப்னு மயின் வந்து ஒரு இதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பலமான அறிவிப்பாளர்ன்றாங்க. இன்னொரு இதுல சொல்லும்போது பலமானவங்க தான் குறைவாக தவறு அவங்கள்ட்ட நடக்கக்கூடியது சதூக்குன்றாங்க. சதூக்குன்ற சிக்கத்தை விட கொஞ்சம் கீழான நிலையில உள்ளவங்க சதூக். அவங்களுடைய அறிவிப்புகள்லாம் அதுவும் என்ன ஆதாரபூர்வமான அறிவிப்பு தான் பார்க்குறோம். சதூக்குன்னாலும் நம்ம அதாவது உண்மையாளர்கள், அவங்களுடைய அறிவிப்பும் நினைவாற்றல கொஞ்சம் இது இருந்தாலும் அவங்களுடைய அறிவிப்பு எடுத்துக்கொள்ளப்படும், அதுவும் ஆதாரபூர்வமான அறிவிப்பு தான். இது யார் சொல்றா, யஹ்யா இப்னு மயின் இந்த அறிவிப்பாளரை பத்தி சொல்றாங்க. அப்போ இதை வச்சு எந்த ஒரு ஹதீஸ் கலை அறிஞரும் இந்த ஹதீஸை பலஹீனம்னு சொல்லவே கிடையாது. இந்த ஹதீஸை நீங்க பார்த்தீங்கன்னா யஹ்யா இப்னு மயின் சொல்றாங்கல்ல, அந்த அறிவிப்பாளர்களை பத்தி சொல்லக்கூடிய நபர்களை பிரிப்பாங்க. அதாவது அறிவிப்பாளர் இவர் வந்து நம்பகமானவர், இவர் பலகீனமானவர் பிரிப்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி பிரிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களை வந்து பிரிக்கிறாங்களே இமாம்கள், அவங்கள மூன்று வகைப்படுத்துவாங்க. ஒன்று என்ன, அல் முத்தஷத்திதூன், அதாவது ரொம்ப கடுமையானவங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீமானவங்க, ரொம்ப இதாக பார்த்து பண்ணுவாங்க. இவங்க யாரு, யஹ்யா இப்னு மயின், சைத் அல் கத்தான், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையானவங்க. அடுத்து அதுல வந்து மிடிலானவங்க, நடுநிலையானவங்க யாரு, இமாம் புகாரி ரஹிமவுல்லா, இமாம் அஹமத் பின் ரஹிமவுல்லா போன்றவங்கலாம், இமாம் அலி இப்னு மதீனி போன்றவங்க நடுத்தரமானவங்க. அடுத்து இந்த அறிவிப்பாளர்களை பற்றி பேசக்கூடிய இமாம்களை வந்து கொஞ்சம் மெத்தன போக்கை கையாளக்கூடியவங்க, இமாம் இப்னு ஹிப்பான் போன்ற இந்த மாதிரி அறிஞர்கள்ன்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. அப்போ அதுல வகைப்படுத்தும் போது யஹ்யா இப்னு மஈனை உயர்ந்ததுல கொண்டு வருவாங்க. அப்படின்னா என்ன, ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. அப்படிப்பட்டவங்க தான் சொல்றாங்க ஒரு அறிவிப்புல இந்த அறிவிப்பாளரை பத்தி இவர் நம்பகமானவர்னு. இன்னொரு அறிவிப்புல சொல்றாங்க நம்பகமானவர் தான், இருந்தாலும் அவர்கிட்ட சில குறைவான தவறுகள் இருக்குது, சதூக்னு சொல்றாங்க, உண்மையாளர்ன்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையாளர்னா அந்த சிகாவோட கொஞ்சம் அவங்களுடைய லெவல் கொஞ்சம் குறையும். இதனால என்ன, அந்த ஹதீஸ் பலகீனம் கிடையாது, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் தான். யஹ்யா இப்னு மஈன் வந்து கடுமையா இருப்பாங்க அந்த அறிவிப்பாளர் தொடர் விஷயத்துல. பொதுவா இமாம்கள் எடுக்கும்போது நடுத்தரமா உள்ள இமாம்களுடைய கருத்தை பார்ப்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும்போது யஹ்யா இப்னு மஈனே சொல்லியிருக்காங்க ஒரு இடத்துல சிக்கான்னு. அலி இப்னு மதீனி, இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் போன்றவங்களாம் இவங்களை பத்தி நல்ல விதமான கருத்தை தான் சொல்லியிருக்காங்க, நம்பகமான அறிவிப்பாளர் சொல்லியிருக்காங்க. ஆக இவங்க புகாரி முஸ்லீமுடைய அறிவிப்பாளர். ஆகவே இது என்ன, எந்த விதமான கோளாறும் கிடையாது. இதுல எந்த ஒரு அறிஞரும் கோளாறும் சொல்லவும் இல்லை. இவங்க சொல்லக்கூடிய இந்த வாதத்தை வச்சு இஸ்லாமிய வரலாற்றுல ஹதீஸ் கலையில யாரும் இந்த ஹதீஸ் மீது இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கவே கிடையாது. அடுத்து முகமது பின் அபி ஹர்மலான்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளர், இவங்களை பத்தி இமாம் நசீர் ரஹிமஹுல்லாஹ் சிக்கான்னு சொல்லியிருக்காங்க. இப்னு ஹிப்பான் சிக்காத் என்ற நூல்ல அவங்கள பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு அறிவிப்பாளரை பத்தி இமாம்கள் சிக்கான்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அவங்க நம்ப இமாம் நசை யார், இவங்க நடுத்தரமான இதுல வரக்கூடியவங்க தான் இமாம்கள்ல. அப்போ அவங்களே சொல்றாங்க இவங்களை பத்தி நம்பகமான அறிவிப்பாளர்னு சொல்லி. இவ்வளவு ஒரு உறுதியான தகவல் இருக்கும் போது அவங்கள பத்தி ஒரு விமர்சனம், என்ன விமர்சனம்? லையினுல் ஹதீஸ். அவங்க முகமது பின் அபி ஹர்மலான்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் லையினுல் ஹதீஸ். நம்மளும் தேடி பார்த்தோம், சில அறிஞர்கிட்ட கேட்டோம், அப்படி யாரும் சொல்லவே இல்லை. இவங்களை பத்தி லையினுல் ஹதீஸ்ன்ற வார்த்தை யாருமே சொல்லவே இல்லை. லையினுல் ஹதீஸ்னா பலவீனமான அறிவிப்பாளர்னு அர்த்தம், மக்பூலோட கீழானவங்க. அப்படி ஒரு அறிவு இவரை பத்தி சொல்றாங்க, அப்படி ஒரு தகவலே இல்லை, எங்க இருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. ஆக பார்க்கிறோம் இந்த இரண்டு அறிவிப்பாளர்களும் நம்பகமானவங்க. மேலும் எப்படி நம்பகத்தன்மையில இமாம்கள் இவங்களை பத்தி நல்ல இதை பேசியிருக்காங்க, நம்பகமானவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது போக இவங்க புகாரி முஸ்லீமுடைய அறிவிப்பாளராக இருக்கிறாங்க. இதுவே இவங்களுடைய ஹதீசுகள் சஹி என்பதற்கு போதுமானதாகும். ஏன் இஜ்மா இருக்குது, இந்த உம்மத்துடைய இஜ்மா இருக்குது. புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீசுகள் எல்லாம் என்ன சஹி என்பதில் இஜ்மா இருக்குது. ஆக அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உள்ள ஒரு ஹதீஸ், அப்படிப்பட்ட அறிவிப்பாளர்களை கொண்ட ஒரு அறிவிப்பை போய் எந்த அடிப்படையில் வந்து இதுல கோளாறு இருக்குது, மிகப்பெரிய பலவீனம் சொல்றாங்கன்றது விளங்கலை. நான் யாரெல்லாம் இந்த ஹதீஸை வந்து சரின்னு சொல்லக்கூடிய அறிஞர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா பார்க்குறோம், இமாம் முஸ்லீம் ரஹிமவுல்லா, இமாம் திர்மிதி ரஹிமவுல்லா, அதே மாதிரி இமாம் தாருகுத்னி ரஹிமவுல்லா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இமாம் இப்னு முல்கின் ரஹிமவுல்லா, ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமவுல்லா, அதே மாதிரி சமகாலத்தில் வாழ்ந்த ஷேக் அல்பானி ரஹிமவுல்லா போன்ற இமாம்கள் எல்லாம் இந்த ஹதீஸை சஹியான ஹதீஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா ஷேக் அல்பானி சொல்றாங்க, ரிஜாலுஹும் குல்லுஹும் சிகாத் அஃபாசில் சொல்றாங்க. இதுல வரக்கூடிய அறிவிப்பாளர் எல்லாமே உறுதி மிக்கவங்க, அஃபாதில் மிக சிறந்தவங்கன்னு சொல்றாங்க. இமாம் தாருகுத்னி ரஹிமவுல்லா முஹம்மது பின் அபி ஹர்மலாவை பத்தி சொல்லும்போது அவங்களுடைய அறிவிப்புகள் எல்லாம் சஹியானதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு பலமான அறிவிப்பாளரை போய் கோளாறு இருக்குன்னு சொல்றாங்க. இஜ்மாவான ஹதீஸுகள், புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸுகள் எந்த அடிப்படையில் கோளாறு இருக்காங்கன்னு சொல்றாங்க, நமக்கு ஆச்சரியமா இருக்குது. ஆக யார் இதை பத்தி சொல்றாங்களோ கோளாறு இருக்குன்னு சொல்லி ஹதீஸ் கலையை பற்றி ஒரு சரியான புரிதலும் விளக்கமும் இல்லை அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். இதைத்தான் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிஞர்ல மிக பிரபலமான ஒரு அறிஞர் தான் ஷேக் அப்துல் வாரிஸ் அல் மதனி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்காங்க. அவங்கள பற்றி கூட சில நண்பர்கள் இங்கே என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ஹதீஸை பற்றி கேட்கும் போது அவங்களும் சொல்றாங்க, இந்த ஹதீஸ் மிக ஆதாரபூர்வமான உறுதியான ஹதீஸ், இதை யார் பலகீனம்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஹதீஸ் கலை பற்றிய போதிய கல்வி இல்லைன்றதை என்ன செய்றாங்க, தெரியப்படுத்துறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து பாருங்க, சந்தேகத்திற்குரியது என்று முன்வைக்கப்படுகிறது அந்த ஹதீஸை. நம்ம பார்த்த வகையிலையும் சரி, இமாம்கள்ட்ட கேட்ட வகையிலையும் சரி, யாருமே இதை என்ன செய்யல. இது சை புகாரி முஸ்லீம் வரக்கூடிய புகாரினுடைய அறிவிப்பாளர் மற்றும் முஸ்லீமுடைய அறிவிப்பாளர், இது சை முஸ்லீம் வரக்கூடிய அறிவிப்பு உம்மத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இஜ்மாவான ஒரு ஹதீஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்து இது சந்தேகத்திற்குரியது என்று முன்வைக்கப்படுகிறது. இந்த ஹதீஸை யாரு வந்து இது வரைக்கும் விமர்சனம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சமகாலத்தில் வந்து ஹிஜ்ரா குரூப்னு ஒரு குரூப் இருக்கு, ஹிஜ்ரா கமிட்டின்னு சொல்லி விஞ்ஞான அடிப்படையில் வந்து பிறைய ஆரம்பிக்கிறவங்க, பிறைய வந்து தீர்மானிக்கிறவங்க. இவங்க வந்து இந்த ஹதீஸை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இது வந்து பலகீனமான ஹதீஸு, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. இதை தவிர இஸ்லாமிய வரலாற்றில் எந்த ஒரு அறிஞரும் இந்த ஹதீஸை பற்றி விமர்சனம் வைக்கவே இல்லை. எல்லா அறிஞரும் சஹீன்னு தான் என்ன செய்கிறாங்க, சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து வாங்க, இந்த ஹதீஸ், இது ஹதீஸா இந்த சம்பவம் வந்து நான் சொல்றோம்ல, அப்துல்லா பின் அப்பாஸோட நடந்த சம்பவம். இந்த சம்பவத்துல அவங்க சொல்றாங்க பாருங்க ஒரு வார்த்தை, ஹா கதா அமரனா ரசூலுல்லாஹ், இப்படித்தான் ரசூலா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்கல்ல. இது வந்து அசரா, அசரான சஹாபியுடைய சொந்த கூற்றா, சொந்த தகவலா அல்லது ரசூல்லாவுடைய ஹதீஸா அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன வழங்கி வச்சிருக்கிறாங்க, இது வந்து அப்துல்லா பின் அப்பாஸுடைய சொந்த கருத்து, அவங்களுடைய யூகம், அவங்க சொந்த கருத்து, அவங்க சொன்னது, இது ஹதீஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த வார்த்தை ஹதீஸ் ஆகும். ஏன்? நான் முன்னாடியே உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கேன், முன்னாடி பேசின வீடியோல கூட அதுல வார்த்தை வருது இல்லை, ஹா கதா அமரனா ரசூலுல்லாஹ், இப்படிதான் ரசூலா எங்களுக்கு கட்டளையிட்டாங்கன்னு சொல்லி இந்த வார்த்தை ஹதீஸ் கலையில சொல்லுவாங்க. அதே மாதிரி உசூல் ஃபிக்ல இதை பத்தி பேசப்பட்டிருக்கு. ரசூல்லாட்டிருந்து அறிவிப்புகளை அறிவிக்கிறாங்க தெரியுமா, இவங்களுடைய தரம் என்ன அப்படின்னு பத்தி சொல்லும்போது வார்த்தைகளை கொண்டு எப்படி அதனுடைய அளவிட சொல்லுவாங்கன்னா, ஒரு வார்த்தை சொல்றாங்க இந்த மாதிரி, சமிஅத்து, நான் ரசூல்லா கூற கேட்டேன், ஹத்தசனி, ரசூல்லா எங்களுக்கு அறிவிச்சு கொடுத்தாங்க, ஹத்தசனா எங்களுக்கு அறிவிச்சு கொடுத்தாங்கன்ற மாதிரி சொல்றாங்க பாத்தீங்களா. இது வந்து அந்த அறிவிப்பாளருடைய வார்த்தை ரீதியா உயர்ந்த நிலையில வரும். ஹதீஸ் ஆதாரப்பூர்வமானது, உயர்ந்த நிலை இந்த வார்த்தைக்கு. ரெண்டாவது கால ரசூலுல்லா, சஹாபி வந்து ரசூல்லா சொன்னாங்கன்னு சொன்னா நம்பர் 2 ரெண்டாவது லெவல்ல வரும். மூணாவது நஹானா அமரனா என்று சொன்னால் அது மூணாவது லெவல்ல வரும். அப்படி உள்ள ஒரு வார்த்தை தான். எனவே இது ஹதீஸ் தான், ரசூல்லா இப்படித்தான் எங்களுக்கு கட்டளையிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா, இது ஹதீஸ் தான் என்பதை பார்க்கிறோம். மேலும் இதுல நமக்கு இன்னொரு விஷயமும் விளங்குது என்னன்னா, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் தான். இதை சொன்னதுக்கு அப்புறம் இந்த தகவல் மக்கள் யார்கிட்ட எந்த விதமான எதிர்ப்பும் வரல, மற்ற அன்று வாழ்ந்த சஹாபாக்களும் யாரும் எதிர்த்த மாதிரியும் தெரியல. அப்ப இது என்ன, சஹாபாக்கள் எல்லாருமே அவங்க அவங்க பகுதியில் பார்த்த பிறையின் அடிப்படையில தான் செயல்பட்டிருக்கிறாங்கன்றதை உறுதியா நம்ம என்ன செய்யலாம், அறியலாம். அடுத்து மூணாவது ஒரு பாயிண்ட் பாருங்க. இந்த ஹதீஸை பத்தி சில பேர் விமர்சனம் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து பின்னாடி தான் தெரிய வந்துச்சு, முன்னாடியே சிரியாவில் பிறைய பார்த்ததை தெரிஞ்சிருந்துச்சு சொன்னா அவங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த தகவலை எடுத்திருப்பாங்க, பின்னாடி வந்து சொன்னதுனால ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அப்துல்லா பின் அப்பாஸுடைய சம்பவத்தில் ஒரு வார்த்தை அவங்க சொல்கிறாங்க. என்ன வார்த்தை சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து சனிக்கிழமை இரவு தான் பிறையை பார்த்துட்டோம்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ஃபலா நசாலு நசூமு ஹத்தா நுக்மில சலாசீன் அவ் நராஹு சொல்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து நோன்பு நோப்போம். எத்தனை நாளைக்கு? 30 நாள் நோன்பு நோற்போம். அப்படி இல்லைன்னா பிறையை பார்த்தா தான் நோன்பை விடுவோன்றாங்க. அப்போ சிரியால பார்த்த தகவலை அவங்க எடுத்துக்கலன்றதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க? நாங்கள் 30 நோன்பா பூர்த்தி செய்வோம், முழுமைப்படுத்துவோம், அப்படி இல்லைன்னா பிறையை பார்த்தா நோன்பை விடுவோன்றாங்க. அப்ப என்ன, அவங்க அந்த தகவலை எடுத்துக்கல. மேலும் அவங்களுக்கு பின்னாடி தான் தகவல் வந்துச்சு, முன்னாடியே வந்தா எடுத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரினா இப்ப என்ன செஞ்சிருக்கணும்? அவங்க குறை பண்ற அந்த தாபி அந்த விஷயத்தை சொல்லும்போது நாங்கள் சிரியாவில் பிறையை பார்த்துட்டோம், வெள்ளிக்கிழமை இரவு பிறையை பார்த்துட்டோம், நீங்கள் சனிக்கிழமை இரவு தான் பிறையை பார்த்துருக்கீங்க, ஒரு நாள் பின்தங்கிட்டீங்கன்னு சொல்லும்போது என்ன சொல்லணும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள்? அப்படியா, அப்போ நாங்கள் வந்து பெருநாள் தொழுதுக்கு அப்புறம் விடுபட்ட ஒரு நோன்பை நாங்கள் வச்சுக்கிறோம்னு சொல்ல என்ன சொல்றாங்க? நாங்கள் 30 நோன்பா கம்ப்ளீட் பண்ணுவோம் நாங்கள். அப்போ 30 நோன்பா கம்ப்ளீட் பண்றதுனா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி ஒரு நாள் பின்தங்கிட்டாங்க, நாங்கள் 30 நோன்பா கம்ப்ளீட் பண்ணுவோம்னா என்ன அர்த்தம்? அப்போ 31 நோன்பு வைப்பாங்கன்னு அர்த்தமா? 31 நோன்பு அப்போ என்ன சொல்ல வராங்க? அங்க உள்ள தகவலை நாங்க எடுத்துக்கல, நாங்க எடுக்க மாட்டோம், எங்க பகுதியில பார்த்தா எடுப்போன்றாங்க. அதுதான் ரசூலா எங்களுக்கு கட்டளையிட்டாங்க, இப்படித்தான் கட்டளையிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல. அதற்கு இரண்டு கருத்து அறிஞர் சொல்றாங்க. ஒரு கருத்து என்ன? அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்கள் சொன்னதுக்கான விளக்கம் என்ன? இப்படிதான் ரசூலா கற்றுத் தந்தாங்க. ரசூலா சொன்னது பிறையை பார்த்து நோன்பு வைங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள். சஹாபி விளக்கம், நம்ம இடத்துல பிறை தெரியல, ஆனால் நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், நோன்பு ஆரம்பிக்கல, பிறை தெரியல, அதனால் அவங்க நோன்பு ஆரம்பிக்கலன்னாங்க. இது அவங்க ரசூலாட்ட இருந்து புரிஞ்ச ஒரு விளக்கம். அடுத்து என்ன ரசூலா எங்களுக்கு கட்டளையிட்டு, இதுதான் ஒரு கட்டளை. என்ன கட்டளை சொல்றாங்க இமாம் குர்துபி போன்றவங்க எல்லாம், அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரசூல்லா சொன்ன அந்த தகவல் மிக தூரத்திலிருந்து வந்த பிறைகளை எடுக்க வேண்டாம் என்ற தகவல் ஏதோ இருந்திருக்கு, அந்த காரணத்தை அறிஞ்சிருக்கிறாங்க. அந்த தகவல் ரசூல்லாட்டு அவங்க தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ உறுதியாக என்ன செய்யறாங்க, இப்படித்தான் ரசூலா எங்களுக்கு கட்டளையிட்டதாக சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தாலும் என்ன இந்த கருத்தை நம்ம பார்க்குறோம். அவங்க என்ன செய்யல, அது தெளிவாக சொல்றாங்க, நாங்கள் உங்களுடைய அந்த சாட்சியத்தை என்ன செய்ய மாட்டோம், அந்த தகவலை எடுக்க மாட்டோம்ன்றதை உறுதியாக சொல்றாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதனால தான் 30 நோன்பு வைப்பண்றாங்க. அதனால முன்னாடியே சொல்லியிருந்தா ஏற்றுப்பாங்கன்ற கருத்து இதில் வெளிப்படாது, சொல்லவும் முடியாது. அடுத்து பாருங்க, நான்காவது ஒரு வாதம். சில பேர் இந்த ஹதீஸை பற்றி வச்சுக்கோங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்போ ரசூல்லாவுடைய ஒரு ஹதீஸ் வருது, ஒரு வாகன கூட்டம் வந்து ரசூல்லாட்ட பிறையை பார்த்து வந்து சொல்லும்போது அவங்க இரவு பிறையை பார்த்தாங்க, மறுநாள் பகல் பொழுது வந்து சொல்லும்போது ரசூல்லா அதை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணாங்க, டிக்ளேர் பண்ணாங்க நோன்புக்கான. அப்போ நம்மளும் அந்த சாட்சியத்தை எடுக்கலாம் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரசூல்லா ஆட்சியாளர் என்ன செய்தாங்க, ரசூல்லாவை வந்து அன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதராக இருந்து சொன்னா மக்கள் அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் இருந்தாங்க. அப்போ ரசூல்லா வந்து அந்த தகவலை ஏற்றுக்கிட்டு அறிவிச்சாங்க. இன்னைக்கு கூட ஒரு இஸ்லாமிய ஆட்சியின் கீழே இருக்கிறோம், அல்லது முஸ்லீம்களுடைய யாராவது பிறைக்கு பொறுப்பாளி இருந்து அவ்வாறு பிறை பார்த்துட்டாங்க, அல்லது வந்த தகவலை பிற நாட்டில் பார்த்த தகவலை அறிவிப்பு செஞ்சுட்டாங்க, அது நடைமுறையா எல்லா மக்களாலும் செயல்படுத்தப்பட்டுருச்சுன்னு சொன்னா நம்மளும் அதெல்லாம் செயல்படுத்தணும்னு சொல்றோம். மக்களோடு சேர்ந்து பயணிக்கணும்னு சொல்றோம், தனித்து போகக்கூடாதுன்னு சொல்றோம். இப்போ துபாயில ஷார்ஜால நீங்க பார்த்தீங்கன்னா பிறையை பார்க்க மாட்டாங்க. சவுதியில பார்க்குற பிறையை வந்து ஆட்சியாளர் அறிவிப்பு செய்வாங்க, மக்கள் எல்லாரும் ஏற்றுப்பாங்க. அதை மாதிரி ஏற்றுக்கிட்டா பிரச்சனை இல்லையே, அதான் நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. சரி, இப்போ ஒரு கேள்வி வருது. அப்போ ரசூல்லாவை ஏற்றுக்கும் போது அப்துல்லா பின் அப்பாஸ் ஏற்றுக்காம இருந்தாங்கல்ல, இப்போ நம்ம ரசூல்லாவை பார்க்கணுமா சஹாபியை பார்க்கணுமா? முதல்ல ரெண்டுமே ஹதீஸ்ன்றதை பார்க்குறோம். இதுவும் ஹதீஸ் தான். ரசூல்லா வந்து பிறை பார்த்த தகவல் எடுத்தாங்கல்ல, அது ரசூல்லாவுடைய ஹதீஸ். அதே மாதிரி எங்கேயோ பார்த்த இப்போ சிரியாவில் பார்த்த தகவலை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இதுதான் ரசூல்லா எங்களுக்கு கட்டளையிட்டாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இதுவும் ரசூல்லா சொன்ன அந்த வார்த்தை தான். அப்போ ரெண்டுமே ஹதீஸ்ன்ற தரத்தில் ஒரே லெவலில் தான் இருக்குது. அடுத்து வாங்க, ரசூல்லா ஏன் ஏற்றுக்கிட்டாங்க, அப்துல்லா பின் அப்பாஸ் ஏன் ஏற்றுக்க மறுத்தாங்க என்பதை பற்றி பார்க்கும்போது அது சம்பந்தமா அறிஞர் என்ன சொல்றாங்கன்னா விளக்கம், யாரெல்லாம் ரசூல்லாட்ட அந்த வாகன கூட்டம் வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, பிறையை பார்த்துட்டோம்னு, அதை மிக அருகாமையிலிருந்து பார்த்துட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. மதீனாவுக்கு பக்கத்திலிருந்து பார்த்துட்டோம்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளேருந்து பார்த்துட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் சிரியாவும் மதீனாவும் அப்படி கிடையாது. அது ரெண்டுத்துக்குள்ள தூரம் என்ன, கிட்டத்தட்ட 1300 1400 கிலோமீட்டருக்கு நெருக்கமான தூரம் இருக்குது. இப்போ இவ்வளோ தூரத்தில் பிறை பற்றி என்ன செய்யும், பிறை உதிக்கக்கூடிய அந்த கால அளவு, பிறை உதிக்கக்கூடிய அந்த பகுதி வேறுபடுறதுனால என்ன செய்யும், அதனால தான் அப்துல்லா பின் அப்பாஸ் அவங்க சொல்லக்கூடிய பிறை அறிவிப்பை எடுத்துக்கொள்ளவில்லை என்று என்ன செய்யறாங்க, தெரியப்படுத்துறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தோன்னு சொன்னா இந்த கருத்து வேறுபாடு ஃபிக்கில் அதனால தான் வந்துச்சு. பிறைகள் ஒவ்வொரு பகுதிக்கு தனிப்பிறைன்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன, இதுதான் அதுக்கான காரணம். என்ன காரணம், அந்த பிறை தெரியக்கூடிய அந்த இது வந்து என்ன செய்யும், வேறுபடும், ஒரு பகுதியில் இன்னொரு பகுதி மாறுபடும். அதனால தான் அந்த கருத்து வேறுபாடு வந்துச்சு. அப்ப அந்த அடிப்படையில தான் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சிரியாவுடைய இது மதீனாவுக்கு பொருந்தாதுன்னு என்ன செய்யல, எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து ஐந்தாவது ஒரு விஷயம் இதுல என்னன்னு சொன்னா, சில பேர் சொல்றாங்க முஆவியாவுடைய ஆட்சியின் கீழ தான் இருந்தாங்க அப்துல்லா பின் அப்பாஸ், அப்புறம் சிரியாவில் பார்த்த பிறையை வந்து ஏன் எடுத்துக்கொள்ளல, அவங்களுடைய சாட்சியத்தை ஏற்றுக்கொண்டு அவங்களும் வந்து டிக்ளேர் பண்ணலாம் தானே, ஏன் அவங்க மாத்தமா நடந்தாங்க, நீங்களே சொல்றீங்க ஆட்சியாளர் கட்டுப்படணும்னு சொல்லி, அப்புறம் ஏன் மாத்தமா நடந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இப்போ நல்லா ஒன்று விளங்கிக்கணும், இந்த சம்பவத்துல எங்கேயாவது அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்களுக்கோ அல்லது மதீனாவாசிகளுக்கோ முஆவியா ரலியல்லாஹுடைய புறத்திலிருந்து அவங்களுடைய ஆட்சியிலிருந்து ஏதாவது ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டதா? இவ்வாறு சிரியாவில் பிறையை பார்த்து விட்டோம், அதனால் மதீனாவில் நீங்கள் இந்த நாளில் வந்து என்ன செய்யணும், நோன்பை ஆரம்பித்து விட்டு பெருநாளை கொண்டாட வேண்டும் என்று ஏதாவது அறிவிப்பு செய்யப்பட்டிருந்ததா? இல்லையே. அப்துல்லா பின் அப்பாஸா கேட்குறாங்க, நீங்க என்னைக்குங்க அங்கேருந்து போயிட்டு வந்த ஒரு நபரை, மதீனாவாசி அவங்க குறைவு, அவங்க இங்கிருந்து மதீனால இருந்து சிரியாவுக்கு போயிட்டு வராங்க, போயிட்டு வந்தவங்ககிட்ட தான் கேட்குறாங்க நீங்க என்னைக்கு பிறையை பார்த்தீங்கன்னு. எந்த ஒரு தகவலும் சர்க்குலர்லாம் அரசுகிட்ட இருந்துலாம் வரல. அப்போ அவங்களா கேட்குறாங்க. அப்போ இதுல நமக்கு என்ன விளங்குது, அன்னைக்கு அவங்க பார்த்த பிறைய அவங்கவுங்க பகுதியில் செயல்பட்டு இருக்காங்க, அவங்க எந்த ஒரு ஆர்டரும் போடலை. அதனால தான் சொல்கிறோம், அவங்க எந்த ஒரு கட்டளையே இடலை முஆவியா ரலியல்லாஹு போது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ஏன் அதற்கு கட்டுப்படவில்லைன்னு கேட்டால், கட்டளை இட்டால் தானங்க கட்டுப்பட முடியும், கட்டளையே இடலை. அவங்களால கேட்குறாங்க எப்போ பிறைய பார்த்தீங்கன்னு. கட்டளை வந்திருந்தா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, அதை கேட்டிருக்க மாட்டாங்களே. இப்போ இது நமக்கு என்ன தெரியப்படுத்துது, கட்டளையே இடலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏன் பின்பற்றவில்லை, ஏன் அதற்கு கட்டுப்படவில்லை என்ற கேள்வியே அறியாமல் வருது. அப்போ நம்ம எதை செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு விஷயத்தை நம்ம அறியணும். முஆவியா ரத்தினுடைய ஆட்சியின் கீழே தான் ஷாமும் இருக்குது, சிரியாவும் இருக்குது, மதீனாவும் இருக்குது. ரெண்டு பகுதியும் அவங்களுடைய ஆட்சியின் கீழே தான் இருக்குது. ரெண்டும் வெவ்வேறு நாளில். அங்கே வெள்ளிக்கிழமை நோன்பு ஸ்டார்ட் ஆகுது, இங்கே சனிக்கிழமை இரவு நோன்பு ஸ்டார்ட் ஆகுது. தகவல் வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்க, அப்துல்லா பின் அப்பாஸ் அவருடைய பின்னாடி நாங்கள் வந்து 30 கம்ப்ளீட் பண்ணுவோம், இல்லைன்னா எங்கள் பகுதியில் பிறையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ணுவோன்றாங்க. அப்போ என்ன விளங்குது, அவங்க அவங்க பிறையின் பார்த்து அடிப்படையில் சிரியாவாசிகள் செயல்பட்டு இருக்கிறாங்க, இவங்க மதீனாவாசிகள் அவங்க பார்த்த பிறையின் அடிப்படையில் செயல்பட்டு இருக்காங்க. பிறை பார்த்து எல்லாரும் ஒரே நாளில் நோன்பு நோக்கணும், எல்லாரும் ஒரே நாளில் பெருநாள் கொண்டாடணும், எல்லா பகுதி மக்களும் உலக நாடுகள் அனைத்தும் ஒரே இதில் திரளணும். இது அவசியமானதாக இருந்துச்சுன்னு சொன்னா, முக்கியமானதாக இருந்துச்சுன்னு சொன்னா, இஸ்லாமிய கிலாஃபத்து நடந்து கொண்டிருக்கும் போதே செயல்படுத்தியிருப்பாங்களே, செயல்படுத்தல. அவங்க ஒரு நாள் பெருநாள் கொண்டாடுறாங்க, மதீனாவாசிகள் இன்னொரு நாள் பெருநாள் கொண்டாடுறாங்க, சிரியாவாசிகள் வேற ஒரு நாள் பெருநாள் கொண்டாடுறாங்க. அப்போ இது என்ன தெளிவாக பார்க்குறோம். இது வந்து என்னவோ உலக வரலாற்றில் வந்து எல்லா காலத்திலும் சர்வதேச பிறையை பின்பற்றிட்டு வந்த மாதிரியும், இன்னைக்கு புதுசாக வந்து சர்வதேச பிறையை தப்புன்னு சொன்னால் அதை வந்து மக்கள் வந்து என்ன இப்படி சொல்லிட்டீங்கன்ற மாதிரி என்ன செய்கிறாங்க, விளங்குறாங்க. சர்வதேச பிறை என்பது நிலைப்பாடு இப்போ புதுசாக உருவாக்கப்பட்டது 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதுக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது. சஹாபாக்கள் காலத்தில் இன்னை வரைக்கும் என்ன, அந்தந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அவங்க பார்க்கக்கூடிய பிறையின் அடிப்படையில் செயல்பட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமிய கிலாஃபத் இருந்த போது நான் முன்னாடி கூட சொன்னேன், மக்காவில் வந்து துல்ஹஜ் பிறையை பார்த்து விட்டார்கள், எல்லா பகுதிகளுக்கும் அறிவிப்பு செய்யுங்கள், சர்க்குலர் அனுப்புங்கன்னு அனுப்பலையே. இங்க பாருங்க, அப்துல்லா பின் அப்பாஸ் தெரியவே இல்லை, சிரியாவில் பார்த்தது அவங்களா கேட்டதுக்கு அப்புறம் தெரிய வருது. அப்ப இவ்வளோ தெளிவாக இருக்கும்போது இந்த பிறை விஷயத்தை சர்வதேச பிறையின் அடிப்படையில் பெருநாளை கொண்டாடி விட்டு என்னத்தை பெருசாக சாதித்து காட்டுகிற மாதிரியும் அது கட்டாய கடமை என்பதை போல் சிலர் செயல்படுறதை பார்த்தா ஆச்சரியமா இருக்குது. அப்படி என்ன முஸ்லீம் உம்மத்திற்கு மத்தியில் பிரிவினையும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாக்கி கருத்து வேறுபாடு கொண்டு ஏன் தனித்து போகணும்? எல்லாம் ஒன்றா கொண்டாடுங்களேன், அதான் மார்க்கம் சொல்லுது, அதான் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை. அசோம் யோமு தசூமுன், மக்கள் அனைவரும் நீங்கள் சேர்ந்து என்னைக்கு வந்து நோன்பு வைக்கிறீங்களோ அதுதான் நோன்புக்குரிய நாள் நாங்கள் ரசூல்லா. நீங்கள் அனைவரும் என்னைக்கு அறுத்து படுகிறீங்களோ அதுதான் அறுப்புக்குரிய நாள் நாங்கள். ஆக அந்த அடிப்படையில் செயல்படணும் தான் மிக சரியான விஷயமா பார்க்குறோம். ஆகவே இன்னைக்கு இது ரொம்ப பாரதூரமான விஷயமா பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயமே கிடையாது. அவங்க அவங்க பகுதியில் பார்த்து பிற அடிப்படையில் செயல்படுறது தான் அப்துல்லா பின் அப்பாஸுடைய சம்பவத்தின் மூலமா சஹாபாக்களுடைய நடைமுறையே இப்படித்தான் இருந்தது அப்படின்றத தெளிவாக நம்ம என்ன செய்யறோம், பார்க்கணும். ஆகவே நம்ம எந்த விஷயத்தை சொன்னோமோ அதை தெளிவாக விளங்கலாம். ஆக இந்த ஹதீஸ் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ், முஸ்லீம் உம்மத்தவர்களால் இஜ்மாவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹதீஸ். இதில் எந்த ஒரு குறையும் கிடையாது. யார் கோளாறு இருக்குன்னு சொல்றாங்களோ அவங்களுடைய புரிதல்லையும் விளக்கத்திலையும் தான் கோளாறு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆகவே இது உறுதியான ஹதீஸ் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.